என்னோடய பேர் குகன். நான் வந்து அலங்காநல்லூர் பக்கத்தில் இருக்க தண்டலை கிராமத்துலேருந்து வரேன். நான் வந்து ஒரு ஜென்பாக்ட்ன்ற ஒரு நான் ஐடி கம்பெனியில் எம்ப்ளாயாக வேலை பார்த்துட்ருக்கேன். எனக்கு மாடுனா சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும். நாங்களும் மாட்டு பண்ணைலாம் வச்சுருக்கோம். ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குறது வந்து இப்போ ஒரு மூணு வருஷமாக தான் வளர்த்துட்ருக்கோம். அது சின்ன வயசுலேருந்தே இன்ட்ரெஸ்ட் தான். கருப்பனை வளர்க்க வளர்க்க கருப்பன் கருப்பன் கொடுக்குற வெற்றி வந்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உத்வேகத்தை கொடுத்து கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் ஒரு கருப்பனை கருப்பனை சேர்த்து ஒரு ஏழு எட்டு கண்டு வச்சுருக்கோம்.
அதுக்கான அஸ்திவாரமே எங்கள் ஐயா காலத்தில் தான். அதுக்கப்புறம் படிப்படியாக அப்படியே வந்து எங்கள் பெரியப்பா, இப்போ இப்போ எங்கள் பெரியப்பாக்கு அடுத்து நாங்கள் அந்த மாதிரி வந்து ஒரு காளையின் ஒரு ஆர்வத்தில், ஒரு அன்பில், ஒரு பாசத்தில் அப்படியே வந்து உள்ள இறங்கி இறங்கியாச்சு.
தமிழருக்கே பாரம்பரியமான விஷயம் ஜல்லிக்கட்டு. அதை நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்த்து வந்திருக்கோம். ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், இப்போ வேலைக்கு போகிற இடத்துலையா இருக்கட்டும், ஃபஸ்ட்டு நாங்கள் அலங்காநல்லூர் பக்கத்தில் இருக்கோம்னா அவங்க கேட்குற முதல் கேள்வியே மாடு வளர்க்குறீங்களான்னு தான் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது ஆமாம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்கும். அதனால் சும்மா பேருக்குன்னு இன்ட்ரெஸ்ட் ஆகி உள்ளே வந்தது. உள்ளே வந்ததுக்கப்புறம் கருப்பன் கொடுத்த வெற்றி வந்து எங்களுக்கு மேலே உத்வேகத்தை கொடுத்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு கண்டு வரைக்கும் வச்சுருக்கோம்.
என் பேர் ராஜராஜன். எங்கள் ஊர் தண்டலை. எனக்கு வயசு அறுபத்தி ஒரு வயசு ஆகுது. ஒரு பத்து வருஷம் முன்னாடியே இந்த ஜல்லிக்கட்டில் ஆர்வம் உள்ளது எனக்கு இருந்தது. மாடு வளர்த்தேன். சமீப காலமாக விட்டுட்டேன். இப்போ வந்து எங்கள் வீட்டோட எங்கள் என் வீட்டோட ப பசுவோட கன்று இது பருப்புலாக இருக்கிறனால இதை நாங்கள் ஜல்லிக்கட்டு காளையாக வளர்த்துக்கிட்டோம், வளர்க்குறோம். அதை காலை எல்லா கடை இடத்துலையும் வெற்றி பெற்று வர்றதுனால மாடை நாங்கள் விரும்பி வச்சுருக்கோம் மாட்டை வீட்டில்.
என் பேர் தினகரலட்சுமி. எங்கள் காளைக்கு பேர் சந்தன கருப்பு. என் தம்பி அந்த காளை என் தம்பியோட காளை. என் தம்பி சின்ன பிள்ளையிலேருந்து அவனுக்கு மாடு ஆடுன்னா ரொம்ப பிடிக்கும். அவன் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த மாடை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவங்க பசங்க ரெண்டு பசங்க, அந்த ரெண்டு பிள்ளைங்களுமே மாடுன்னா உயிர். அந்த பிள்ளைங்க ரெண்டும் மாடை இருக்குது. என் தம்பி பொண்டாட்டி இந்த பிள்ளைய மாடு குத்தாது, இந்த பிள்ளைய நல்லா பார்த்துக்கும், இந்த பிள்ளை நல்லா சாப்பாடு வைக்க, காலையில் எழுந்திரிச்சு குளிக்க வைக்க, சாப்பாடு வைக்க, மாட்டுக்கு நல்லா பார்க்கும், மா வைக்க போட. அந்த பிள்ளை வேலைக்கெல்லாம் போகாது. இந்த மாட்டுக்காண்டி இந்த பிள்ளை வீட்டிலே இருக்குது. வீட்டில் இருந்து எல்லா வேலையும் மாட்டுக்கு பார்க்கும் அந்த பிள்ளை.
என்னோடய காளைன்னா என்னோடய செல்லப்பிள்ளை தான். என்னோடய காளை கருப்பன் எங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை, எங்கள் ஊருக்கே செல்லப்பிள்ளை. ஏன்னா என் பயலுக என் பயலுக எல்லாருமே வந்து என் தம்பி மாதிரி தான். அவங்களுக்கும் அது செல்ல பிள்ளைய தான். அவங்க எப்படியோ அதே மாதிரி தான் என்னோடய காளைகளும். அது இல்லாமல் நாங்கள் இருக்க முடியாது, நாங்கள் இல்லாமல் அது இருக்காது.
மாட்டை அடிக்கிறாங்க வைக்கிறாங்கன்றாங்க. யாருமே யாரையுமே அடிக்கவே மாட்டோம். மாட்டை அடிக்கவே மாட்டோம். வான்னா வரும், போனா போகும். இப்போ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி தான். கிட்டத்தட்ட ரேஷன் கார்டில் மட்டும்தான் பேர் வரல, மிச்சபடிக்கு அது நம்ம பிள்ளை மாதிரி தான். அவங்க சொல்கிறதெல்லாம் எப்படின்னா சும்மா அவங்களோட கற்பனையில் தான் போயிட்டுருக்கு. எதுவுமே அவங்க சொல்கிறதுல மாட்டை அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, போதைப் பொருள்லாம் கொடுக்குறாங்க, அப்படின்றதெல்லாம் எல்லாமே ஒரு மித்து தான். அவங்க அவங்க கற்பனை தான் அது. உண்மை உண்மை வந்து அது கிடையாது.
அது செல்லமாக பிள்ளை மாதிரி வளர்க்குறவங்க எதுக்கு அடிக்க போகிறாங்க சார்? அடிக்கலாம் மாட்டாங்க. பிள்ளை மாதிரி வளர்க்குறோம்.
ஆனால் இப்போ வந்து தனியாக வந்து மெடிக்கல் செக்கப் கொடுத்து தான் வந்து மாடவே வெளியில் விட்றாங்க. ஸோ அப்படின்றப்ப அதுக்கு ஜீரோ பர்சன்ட் வாய்ப்புகளே கிடையாது. அது அவங்க வந்து நம்மளை வந்து முற்றிலுமாக நம்மளை வந்து நிப்பாட்டுறதுக்கு தான் பார்க்குறாங்க தவிர இது யாருமே இப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிக்கணும் நிரூபிக்கணும் பட் ஆனால் அவங்களை நிரூபிக்கணும் நம்மளை அவசியமும் கிடையாது. ஏன்னா அவங்க இன்றைக்கி அதான் சொல்கிறேன்ல, சூரியனை பார்த்து நாய் குலைக்கிற மாதிரி தான் அவங்க பாட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு உணர் நம்ம வந்து இது ஒரு குலதெய்வமாக தான் பார்த்து நம்ம வழிபடுறோம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து விரதம் இருந்து எல்லாமே பண்ணிட்டு தான் பண்ணுறோம். அந்த தப்பு யாரும் பண்ண மாட்டாங்க. மாடு வச்சுருக்கிறவங்களும் சரி, பொடிக்காரங்களும் சரி.
கொஞ்சம் தண்ணி குடிக்காமல் இருக்கும், இரை திங்காமல் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டாக்டர் ஊசி போட்டு சௌகரியமாக்கிடுவோம்.
காளைக்கு உடம்பு இல்லைன்னா எல்லோரும் ரொம்ப கஷ்டப்படுவோம். வீட்டோட சாப்பிட்றதுக்கோ ஒரு டீ குடிக்கிறது கூட அவ்வளோ கஷ்டப்படுவோம். நல்லா வளர்ந்த மாடு இல்லையா, வீட்டோட வளர்க்குற மாடு இல்லையா, அதனால் ரொம்ப சந்தோ கஷ்டப்படுவோம். அதை உடம்பு முடியலைன்னா டாக்டர் யார் யார் பார்க்கணுமோ என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் நல்லா பார்த்து கொடுப்பாங்க. என் தம்பி ஒரு வருஷம் ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு ஐயாயிரம் ச சம்பாரிச்சிட்டு வந்தேன்னா மாட்டுக்கு ரெண்டாயிரத்துக்கு வாங்கி போட்டுருவாங்க. வாரம் வாரம் வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்கிட்டு வந்ததும் போய் அலங்காநல்லூரில் போய் மாட்டுக்கு தேவை உள்ளதை ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து போட்டுருவாங்க. அதெல்லாம் நல்லா மாடுகள்லாம் நல்லா பார்க்குறாங்க.
இப்போ நாங்கள் அலங்காநல்லூர்லேருந்து சக்குடி போய் வந்தாலே வண்டி வாடகை மூவாயிரரூவா வரும். நாங்கள் மொதல் நாள் நைட்டே போயிடுவோம். மொதல் நாள் நைட்லேருந்து மறுநாள் வரைக்கும் நமக்கு சாப்பாடு, மாட்டுக்கு தீவனம் எல்லாத்தையும் சேர்த்தோம்னா அது ஒரு ரெண்டாயிரம் ஐயாயிரம் வந்துடும். பக்கத்தில் போயிட்டு வந்தாலே அஞ்சு ரூபா மினிமம் வந்துடும். எப்படினாலும் மினிமம் வந்துடும், அஞ்சு ரூபா வந்துடும். புதுக்கோட்டை அந்த மாதிரிலாம் போயிட்டு வந்தோம்னா எட்டு ரூபா ஒம்பது ரூபா வந்துடும்.
விவசாயத்தை அறுவடை வந்தால் தான் எங்களுக்கு பலன் கிடைக்கும். வேறு மாதம் வருமானம் இல்லை. பால் மாடு இருந்தது, ரெண்டு மா இல்லை, ஒரு பால் மாடு தான் ஒன்று இருக்க வச்சுருக்கோம்.
இப்போல்லாம் மினிமம் ப்ரைஸே சைக்கிள் அந்த மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம மாடு வெளியே வந்தாலே என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு டைனிங் டேபிள் அந்த மாதிரி சொல்லுவாங்க. மாடு வெளியே வந்து சுற்றுறதை பார்த்து விளாட்டை பார்த்துட்டு சேர்த்து தங்க காசு, சைக்கிளு, பீரோ, அண்டா இதெல்லாம் எக்ஸ்ட்ரா போடுறாங்க இப்போல்லாம்.
இப்போ நிறைய பொருள் கொடுக்குறாங்க. தங்க காசுங்கிறாங்க, வெள்ளி காசுங்கிறாங்க, சூட் கேஸுங்கிறாங்க, என்னென்னவோ கொடுக்குறாங்க, பட்டுச்சேலைன்னு கொடுக்குறாங்க. இப்போ மொதல் ஒரு மாடு வளர்த்தாங்க, அது பரிசு நிறைய வாங்கிட்டு வந்துருக்குது. அண்டா உண்டா என்னென்னமோ வாங்கிட்டு வந்திருக்கு. இப்போ தான் இது ஃபஸ்ட் ஓட்டம் போகுது.
காளை ஜெயிச்சுட்டு வந்தால் எங்களுக்கு சந்தோஷம் தானே.
எப்போ கா காலை வீட்டுக்கு வருதுன்னு ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருப்போம். வந்ததும் கோயிலில் கொண்டு போய் சாமியை காமிச்சிட்டு மாலை போட்டு அதுக்கு ஆராத்தி எடுத்து மாட்டுக்கு வேணுங்கிறதெல்லாம் செய்வோம்.
கருப்பனோட சாதனைகள்லாம் போகிற இடம் எல்லாமே வந்து பேச்சு தான். இங்கிட்டு எங்கள் சுற்று வட்டாரத்தில் அலங்காநல்லூர், பாலமேடு இந்த சைடில் எல்லாமே இதை பற்றி தான் பேச்சு. எங்கள் பெரியப்பா சொன்ன மாதிரி மூணு காளைகளில் எங்கள் ஒரு காளைகள் ஒன்று இடம் பிடிச்சிருக்குன்னா அது எங்கள் ஊருக்கு பெருமை தான். ரெண்டாவது அது இப்போ தான் போகிற வேடிக்கை எல்லாமே வந்து ஆ இது இந்த ஊரு காளை, அந்த டாடா ஏசு கூப்பிட போனோம்னா அண்ணே அந்த கா காரி காரி மாடானே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி அப்படி ஆர்வமாக வருவாங்க நம்ம காளைகளை பார்க்குறதுக்கு. அப்படி இன்னும் வருங்காலத்தில் இது ஒரு பேர் சொல்லும் மாடாக, நம்பர் ஒன் மாடாக வரும்ன்றது என்னோட சந்தன கருப்பு சாமி மேலே சத்தியமாக ஆணையாக சொல்லிட்டேன், வரும்.
வீட்டில் இருக்கும்போது அது ரொம்ப அப்ராணியாக தான் இருக்கும். அந்த களத்துக்கு போகிறதுக்கு நம்ம கயிறு மாத்திரம்ல அப்போ இருந்தே ஒரு மாதிரி ரோசப்பட்டுட்டு முணு முணுன்ட்டு தான் இருக்கும். களத்தில் அவுத்தோம்னா வீட்டில் இருக்க மாட்டுக்கும் நம்ம மாடாக போய் களத்தில் இப்படி விளாடுற விளாடுது அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு அது விளாடும். அதோட வெ விளையாட்டே அங்கனக்குள்ளே ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். திரும்ப நம்ம கயிறு அடித்து தண்ணி வைக்கும்போது அது திரும்ப அது குணத்தையே மாற்றும். அது வரைக்கும் ரொம்ப ஆக்ரோ களத்தில் ஆக்ரோஷமாக இருக்கும். வீட்டை பொறுத்தளவுக்கு வீட்டில் ரொம்ப பொட்டிப்பாம்பாக இருக்கும்.
நம்மகிட்ட அன்பாக பழகும். வாடி வாசலில் போனால அதோட வேகத்தை காமிக்கும்.
வான்னா வரும், உட்காருனா உட்காரும், குத்துனா குத்தும், நம்ம சொல்கிறது தான் கேட்கும்.
காலை வர்ற கருப்பா, காலை வர. ஆ
பக்கத்தில் சொறி சொரிய சொல்லும். சொரிஞ்சு கொடுத்தா அது சுகத்தை அனுபவிச்சுக்கிட்டு விலகி கடான்னா விலகிக்கிறோம்.
போய் வாடியில் போய் மாட்டை ஊத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப நம்ம கயிறு அடிக்கிற வரைக்கும் நமக்கே கொஞ்சம் சேஃப் இல்லை, நல்ல போடு போடும். ஆனால் நம்மன்னு தெரியும், இருந்தாலும் அது ஒரு பாய்ச்சலில் தான் இருக்கும். அது அடுத்த மாடு நம்ம மாடாக இருக்கும். அப்போ உள்ளே அடைக்கிறதுலேருந்து திரும்ப மாடை வந்து வெளியே கொண்டு வந்து மாடு வெற்றின்னு சொல்கிற வரைக்கும் அப்போ நமக்கு எப்படி இருக்குன்னே அதை சொல்லவே முடியாது. அது வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. அப்படி ஒரு பதட்டமாக தான் இருக்கும். அது அது பழக்கம், இப்போ பதட்டம், சந்தோஷம் எல்லாம் கலந்த மாதிரி தான் இருக்கும். அது.
எல்லா எல்லா ஜல்லிக்கட்டுலேயும் வாடி வாசல் வந்தோடனே கட்டையாக அணமரத்தை அடித்து தான் வெளியேறும். மாடு க மாடு கட்டினாங்கன்னு சொன்னாக்க எத்தனை பேர் கட்டினாலும் அப்படி அந்த இடத்துல அந்த நிமிஷம் தூக்கி எறிஞ்சிடும். மாடை கட்ட கட்ட கழட்டி எறின்னு சொல்லி இப்போ இந்த அலங்கார ஒன்றியத்தில் எங்கள் மாடு தான் இந்த ஒரு ஃபஸ்ட்டு கிராப் இருக்குது இருக்குது மாடு. அடுத்து இந்த கிழக்கு யூனியனில் இருக்கிற ஒரு மாடு இருக்குது, ஆண்டிசாமி மாடுன்னு சொல்லி. அதுக்கடுத்து ரெண்டாவது இடத்துல எங்கள் மாடு இருக்குது.
அங்கே போனால் காளை கொஞ்சம் கோவமாகத்தான் இருக்கும். என்னைய பார்த்தாலே அது ஒரு மாதிரியாத்தான் இது பண்ணும்.
எப்பேற்பட்ட புடிகாரனாக இருந்தாலும் அது சுலபமாக கழட்டி விட்டுரும். அதுதான் அதோட பெருமை. அதை நான் எங்கேனாலுமே நான் தைரியமாக தில்லோட சொல்லுவேன் நான். அது சிறப்பு. அதுதான். அது வந்து ஒவ்வொரு களத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி விளாடும். எல்லாரும் நினைப்பாங்க, ஆ இந்த மாடா, இது இரு போ இரு இரு பிறவி மாடா, அதை ஒரே போகத்தில் கழட்டி விடணும். ஆனால் எங்கள் மாடு அப்படி கிடையாது. அது வந்து வாடிக்கு தகுந்தாப்புல எப்படி சு தப்பிச்சு வெளியில் வருமோ அந்த மாதிரி தப்பிச்சு வெளியில் வரும். நல்லா சுற்றி விளையாடும். அது மாதிரி நம்ம தம்பியை வந்து ஒருத்தன் வந்து மிரட்டணும்னு நினச்சிட்டான்னா அடுத்து அவனை கொண்டே ஆகணும், ஆள் இருக்க மாட்டேன். அந்த மாதிரியான காளைகள் அது. இனி வருங்காலத்தில் வந்து அதை நல்லா சிறப்பாக பண்ணுன்றதை நான் எதிர்பார்க்குறோம். எங்கள் ஊர் சார்பாக எல்லா பேருமே அதான் ஒரு நம்பிக்கை.
எப்படி சொல்கிறது, இது நம்ம வந்து மாடு எந்த மாடுமே நம்ம விலைக்கு வாங்கலை, எல்லாமே வீட்டில் பிறந்த கண்டு. மேக்ஸிமம் நாங்கள் போய் வாங்குறது வைக்கிறதெல்லாம் இல்லை. இப்போ தான் ஒரு ஒரு வருஷமாக கண்டு எடுக்கிறது, கண்டு வளர்க்குறதுன்னு போய்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இப்போ தான் கற்றுட்ருக்கோம். இப்போ ஒரு மாடு செலக்ட் பண்ணுறது எப்படின்னா, அது வாலை பார்த்து வாங்குவாங்க, கொம்பை பார்த்து வாங்குவாங்க, அது மாடு என்ன ரகம் பார்த்து வாங்குவாங்க. இப்போ கிட மாடு கண்டெல்லாம் வாங்கினோன்னா அதை போய் அவுக்குறதெல்லாம் கஷ்டம். நாலு கயிறு அஞ்சு கயிறு போட்டு இழுத்தாலுமே அது கரெக்டாக மாட்டோட மாடாக வராது. ஆனால் நம்ம வீட்டில் பிறந்த மாடு அப்படி இல்லை, கையிலே பிடிச்சி கூட்டி போய் கையிலே அவுத்துட்டு வந்துடலாம். நம்ம கொடுக்குற ட்ரைனிங்கில் தான் இருக்குது. டெய்லி அதை நட பிடிக்கணும், வாரத்தில் ஒரு நாள் நீச்சல் போடணும், அதுக்கு நல்லா முட்டு பயிற்சி, குத்துறது, இதெல்லாம் நம்ம பயிற்சி கொடுக்க கொடுக்க அதை மாடே மாறிக்கிறோம். நாலு பல்ல தாண்டும் போது அதே மாடே மாறிக்கிறோம். நம்ம சின்ன வயசுலேருந்து ட்ரைனிங் கொடுத்தோன்னா மாறிக்கிறோம்.
ஆளாத்தி எடுப்போம், பச்சரிசி வைப்போம், சந்தோஷம் பொங்க வச்சு கொடுப்போம்.
இதை கரெக்டாக ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இருந்து நம்ம வாக்கிங், நடைப்பயிற்சி, அதுக்கப்புறம் மண் மண் குத்துறது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ மண் குத்துறது, மண் குத்துற பயிற்சி, நீச்சல் பயிற்சி, இதெல்லாமே போடுறது நம்ம பயலுக தான். டெய்லி ஒரு மூணு கிலோமீட்டர் வாக்கிங், அப்புறம் மண் குத்துற பயிற்சி, அப்புறம் நீச்சல் பயிற்சி. அது போக நீங்கள் தவிடு, பருத்தி, பச்சரிசி, புண்ணாக்கு இதெல்லாமே கொடுத்து ஹைஜீனிக்காக வச்சுருப்போம், அவ்வளோதான். அது போக ஃபேன் ஒன்று போட்டிருக்கு கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்கு. மெயினாக மாட்டுக்கு கொசு கடி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டக்க உன்னிப்பாக போய் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் ரத்த ரத்தமாக இருக்கும். அதெல்லாமே கொசு கடியில் வந்தது தான். மெயினாக மாட்டுக்கு ஃபேன் போட்டிருக்கோம்.
நல்லா தண்ணி வைப்பேன். காலையில் எழுந்திரிச்சதும் கூலம் போடுவேன், மாட்டை பிடிச்சி கட்டுவேன், நானாக கட்டுவேன் ஒத்தையாக, நல்லா பார்த்துக்கிருவேன்.
நம்ம எப்படி பராமரிக்கிறோமோ நமக்கு உடம்பு அது மாதிரி அதுக்கு பிள்ளை மாதிரி கவனிச்சுக்கிட்டு பருத்தி வனம் வச்சுக்கிட்டு நல்லா ப பராமரித்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த களம் இல்லைன்னா என்ன, அடுத்த களத்துக்கு எப்படி தயார் பண்ண முடியுமோ அதை நம்ம தயார் பண்ணிக்கிறோம், அப்படி தான் இருக்கும். அதுக்காண்டி மாடு தோத்துருச்சுன்றதுக்காண்டி பின்வாங்குறதெல்லாம் இல்லை. அடுத்து எப்படி முன்னேறி போகலான்னு தான் பார்ப்போமே ஒழிஞ்சு மாடு தோத்துருச்சுன்றதால சோர்வெல்லாம் கிடையாது. நம்ம வந்து வெற்றிக்காண்டியோ பரிசுக்காண்டியோ நம்ம போய் அவுக்க போகிறது கிடையாது. நம்ம என்ன, நம்ம மாட்டை போய் நம்ம மாடு வளர்த்துருக்கோம், நம்ம போ மாட்டை போய் அடைச்சி அவுக்கணும், அது ஒரு எண்ணம் தான். அது வெற்றியோ தோல்வியோ அதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்குறதே இல்லை. ஜெயிச்சா ஜெயிக்க ஜெயிச்சா நல்லது, தோத்துச்சுன்னா அடுத்து ஜெயிக்கிறதுக்கான வழி என்னவோ அதை பார்ப்போம். இப்போ மாடுபிடி வீரரே இருக்காருன்னா ஜல்லிக்கட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களே வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க, உங்கள் மாடு நல்லா வந்துச்சுனே, களத்தில் நல்லா வந்துச்சு அப்படி தான் சொல்லுவாங்க. மேக்ஸிமம் அதிக மோட்டிவாலாம் இருக்காது. எங்களுக்குள்ள கான்வர்சேஷன் எல்லாமே கரெக்டாக நல்லா நீட்டாக தான் போகும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. களத்துக்குள்ளே மட்டும்தான் நம்ம மாடு அவுக்குறோம், என் மாடு வருது நீ பிடிச்சி பாருன்னு அவுக்குறோம். அவங்க திறமை இருந்தால் கட்டுவாங்க, நம்ம மாடு ஆனால் அவுத்துறோம், பரவாயில்ல நல்லா பிடிச்ச சொல்லிட்டு தான் வருவோம். நம்ம மாடே பிடிச்சாலும் பாராட்ட தான் செய்வோம், கூப்பிட்டு பரவாயில்ல நல்லா பிடிச்சப்பா வாழ்த்துக்கள் சொல்லிட்டு தான் வருவோம்.
மாட்டுப்பிடி வீரர்கள் எங்கள் மாடை வந்து கட்டணுன்ற நோக்கத்தோடு எல்லா மாடு பிடிக்காரர்களும் இருக்காங்க. அது மாடோட திறமையோட வெற்றியோடு வரும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
போகிற இடத்துல எல்லாம் வருமா நல்லா ஜெயிச்சுட்டு வரும்னு நம்ம சொல்ல முடியாது. ஜெயிச்சுட்டு வந்தாலும் ஜெயிச்சுட்டு வரலைனாலும் எங்களுக்கு அது ஒரு சந்தோஷம். மாடு வளர்க்குறோம்ல, அது ஒரு சந்தோஷம். ஜெயிச்சுட்டு வரோம் நம்பிக்கை இருக்குது. வரலைனாலும் நாங்கள் சந்தோஷப்படுவோம். அந்த மாடு பிடிக்கிறவங்கள ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்கள் மாட்டை பிடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே வரோம்.
எல்லா நேரமும் நம்ம மாடு ஜெயிக்குன்றதை நம்ம நிரூபிக்க முடியாது. அது எல்லா காளைகளுக்கும் சரி, காளை வளர்ப்பவர்கள் எல்லாத்துக்குமே. ஏன்னா பிடிக்காரங்க வந்து அவங்க ரிஸ்க் எடுத்து தான் பிடிக்கிறாங்க. ஸோ அவங்கள யாரும் அடிக்கவோ இல்லை துன்புறுத்தவோ அந்த மாதிரி எந்த எங்கள் பயலுகள் யாருமே அது மாதிரி பண்ண மாட்டாங்க. அது மாதிரி மாடு வச்சுருக்கவங்களும் அந்த மாதிரி யாரும் பண்ணக்கூடாது. அதுதான் என்னோடய அன்பான வேண்டுகோள். அது இன்றைக்கி பிடிபடும், நாளைக்கு சிறந்த மாடாக நம்பர் ஒன் மாடாக வரும். அது வந்து காலங்கள் தான் பதில் சொல்லும், நம்ம கையில் எதுவுமே கிடையாது.
எங்கள் மாடு சந்தோஷமாக வந்துருச்சுன்னு நாங்கள் எல்லாத்துட்டையும் சொல்லுவோம்ல, எங்கள் மாடு ஜெயிச்சிருச்சு மாடு ஜெயிச்சிருச்சுன்னு எல்லாத்துட்டையும் கூப்பிட்டு சொல்லுவோம். ஃபோனில் எங்கள் சொந்தக்காரவங்க வந்தாங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவோம் எங்கள் மாடு ஜெயிச்சுன்னு வந்துருச்சுன்னு.
இங்கே இருக்க எல்லாருமே படிச்சிருக்கோம். இப்போ நான் படிச்சுட்டு தான் மாடு மாடு வளர்க்குறேன். நானும் ஒரு ஐடியில் தான் வேலை பார்க்குறேன்.
எல்லாருமே பட்டம் படித்து எல்லாருமே நல்ல படிப்பில் இருக்குதுங்க. எல்லாரும் படிச்சுட்டு இருக்காங்க, யாருமே படிக்காமலாம் இல்லை. என்ன கிராமத்தில் இருக்கவங்க மாடு கண்டு வர ஆசை, அப்பையிலேருந்து ஆசைப்படுறதுனால பார்க்குறாங்க. படிக்காமலாம் யாரும் இந்த வேலையெல்லாம் பார்க்கல, எல்லாரும் படிச்சிருக்குதுங்க. படிப்பு எல்லாத்துக்கும் படிப்பு, ஸ்கூலுக்கு போக காலேஜுக்கு போக வந்து மாடு ஆடை பார்க்குறது அதுகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆர்வம்.
டோக்கன் முறைன்னு கொண்டு வந்ததுலேருந்து இப்போ நிறையா நல்ல மாடுகளுக்கே டோக்கன் கிடைக்கிறது இல்லை. ஒரு சில விஐபிகளுக்கெல்லாம் போயிடுது. அது உண்மைதான். இப்போ நம்ம மாடுக்கே கஷ்டப்பட்டு தான் போன தடவைலாம் டோக்கன் வாங்கினோம். இப்போ மூணு ஊர் நடக்குது, அவனியாபுரம் நடக்குது, அல பாலமேடு நடக்குது, அலங்காநல்லூர் நடக்குதுன்னா ஒரு ஊரில் டோக்கன் வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு சில விஐபிஸ்லாம் உள்ளே வந்து வாங்கிடுறாங்க. போன தடவைலாம் டோக்கன் கிடைக்காதுன்னு தான் நினச்சோம். எப்படியோ ஆண்டை முன்னேற்றத்தில் கிடச்சி போய் மாட்டை அவுத்த நல்ல ரிசல்ட்டு, நல்ல பேர். ஆனால் எப்படி சொல்கிறது, டோக்கன் முறைன்றது வந்து அவங்க ஒழுங்காக கொடுத்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு என்னமோ எனக்கு பார்க்க எப்படி இருக்குன்னா அவங்களுக்கு வேண்டிய ஆளுக்காக கொடுக்குற மாதிரி இருக்குது.
இப்போ வேடிக்கை எல்லாமே வந்து சிறப்பாக நல்லா நல்ல முறையில் தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. எப்போ அந்த பீட்டான்ற உள்ளே வந்ததோ அப்போ தான் வந்து அந்த ஜல்லிக்கட்டுக்கு உண்டான அழிவு பாதையை நோக்கி போய்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் யங்ஸ்டர்ஸ், அதாவது ஸ்கூ பள்ளி மாணவர்கள், மாணவிகள், இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து அதை மீட்டு கொண்டு வந்து இப்போ சிறப்பாக நல்லா நல்ல முறையாக நடந்துக்கிட்டு இருக்குது. தமிழக அரசு சார்பாக, அவங்க முதலமைச்சர் எல்லாரும் சார்பாக நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் நல்லபடியாக நடக்கணுன்றது தான் எல்லோடையோட நம்பிக்கை. ஆனால் ஒன்று, இதை யாருமே விட மாட்டாங்க. எல்லா ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் நல்லபடியாக சிறப்பாக நடந்துக்கிட்டு தான் இருக்கும் வேடிக்கை.